அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர் சொந்தங்களே வணக்கம். தமிழ்நாடு அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலனை கருத்தில் கொண்டு முன்னாள் முதலமைச்சர் நம் நெஞ்சமெல்லாம் குடியிருக்கும் டாக்டர் கலைஞர் அவர்கள்தான் முதல் முதலில் தொழிலாளர் சொந்தங்களுக்காக அதிக சலுகைகளை பெற்றுத்தந்தவர். பதினெட்டு நல வாரியங்கள் உள்ளது. அதில் உட்பிரிவுகள் நூற்றி ஐம்பத்தெட்டு பிரிவுகள் இருக்கிறது. இந்த பதினெட்டு நல வாரியங்களும் நூற்றி ஐம்பத்தெட்டு உட்பிரிவு தொழிலாளர்களுக்கும் அரசால் வழங்கக்கூடிய அனைத்து சலுகைகளும் பெற வேண்டும் என்பதுதான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஆசை. அந்த ஆசையின் அடிப்படையில் தான் தொடர்ந்து தொழிலாளர்களுக்காக எப்பொழுதும் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற நமது தமிழ்நாடு முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். அன்று தலைவர் கலைஞர் அவர்கள், இன்று கழக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் எப்பொழுதும் தொழிலாளர்களோடு தொழிலாளராக இருந்து தொழிலாளருக்காக அனைத்து விதமான சலுகைகளும் பெற்று தந்து வருகிறார்கள். டாக்டர் கலைஞர் அவர்களின் ஆட்சி காலத்தில் தான் மிகப்பெரிய முக்கியத்துவம் வழங்கப்பட்டது தொழிலாளர்களுக்காக. தொழிலாளருக்காக தனி வாரியம் அமைத்து கொடுத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். தொழிலாளருக்கென ஒவ்வொரு உட்பிரிவு வாரியமாக அமைத்து கொடுத்தவர் டாக்டர் கலைஞர். அவர் தொழிலாளருக்காக ஒவ்வொரு குடும்பத்திலும் போய் அரசு வழங்கக்கூடிய சலுகைகளை பெற வேண்டும் என்பதற்காக சட்டசபையில் ஒரு தனி தீர்மானத்தை கொண்டு வந்து அதன் அடிப்படையில் ஒவ்வொரு தொழிலாளர்களும், தொழிலாளர் என்றால் அனைவரும் தொழிலாளர்கள் தான். மூட்டை தூக்குறவரும் தொழிலாளர் தான், கட்டுமானத்தில் வேலை செய்யக்கூடிய மேஸ்திரியும் தொழிலாளர் தான், சித்தாலும் தொழிலாளர் தான், அதில் வேலை செய்யக்கூடிய பிளம்பரும் தொழிலாளர் தான், எலக்ட்ரிஷியனும் தொழிலாளர் தான். அப்படி ஒவ்வொரு தொழிலாளருக்கும் அரசு உடைய வழங்கக்கூடிய சலுகைகளை பெற வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருந்தது. இரண்டாவதாக, இந்த கட்டுமான தொழிலாளர் மட்டுமே சலுகைகளை பெற்றால் போதுமா அப்படி என்று யோசிக்கும் பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் உள்மனதில் தோன்றியது, அனைவரும் தொழிலாளர் தான், முடி திருத்தவரும் தொழிலாளர் தான், சலவை தொழிலாளர் தொழிலாளர் தான், இரு இருசக்கர வாகன பழுது பார்ப்பவரும் தொழிலாளர் தான். அப்படி பார்க்க போனால் கிட்டத்தட்ட வந்து நூற்றி ஐம்பத்தெட்டு உட்பிரிவு தொழிலாளர்களும் உள்ளடக்கிய இந்த தொழிலாளர் நல வாரியத்தை அமைத்து கொடுத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். விவசாய தொழிலாளர்கள், உடல் உழைப்பு தொழிலாளருக்கான நல வாரியங்களும் அமைத்து அவர்களுக்கான அனைத்து சலுகைகளும் பெற்று தந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். தமிழ்நாடு அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர்கள் உட்பிரிவுகள் எதுவென்று பார்த்தால், தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரியம், தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர் சமூக பாதுகாப்பு நல வாரியம், தமிழ்நாடு அனைத்து அமைப்பு சாரா ஓட்டுநர் மற்றும் தானியங்கி மோட்டார் வாகன பழுது பார்ப்போர் தொழிலாளர் நல வாரியம், தமிழ்நாடு சலவை தொழிலாளர் நல வாரியம், தமிழ்நாடு முடி திருத்தோர் தொழிலாளர் நல வாரியம், தமிழ்நாடு தையல் கலைஞர்கள் நல வாரியம், தமிழ்நாடு கைவினை தொழிலாளர்கள் நல வாரியம், தமிழ்நாடு பனைமர தொழிலாளர்கள் நல வாரியம், தமிழ்நாடு கைத்தறி மற்றும் கைத்தறி பட்டு நெய்யும் தொழிலாளர்கள் நல வாரியம், தமிழ்நாடு ஓவியர் நல வாரியம், தமிழ்நாடு காலணி தொழில் பொருள் ம உற்பத்தி மற்ற தோல் பழு பழுது படுத்தும் தொழில் நல வாரியம், தமிழ்நாடு பொற்கொல்லர் நல வாரியம், தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர் நல வாரியம், தமிழ்நாடு வீட்டு பணியாளர் நல வாரியம், தமிழ்நாடு விசைத்தறி தொழிலாளர்கள் நல வாரியம், தமிழ்நாடு பாதையோர வியாபாரி அதாவது சாலையோர வியாபாரி கடைகள் மற்றும் நிறுவனர் பணிபுரியும் தொழிலாளர்கள் நல வாரியம், தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் நல வாரியம், தமிழ்நாடு தீப்பெட்டி உற்பத்தி தொழிலாளர் நல வாரியம். ஆக பதினெட்டு தொழிலாளர் நல வாரியங்களை உள்ளடக்கியது தான் இந்த தமிழ்நாடு அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர் நலம். தமிழ்நாடு அரசால் வழங்கக்கூடிய சலுகைகளை இப்பொழுது நான் சொன்ன மாதிரி பதினெட்டு நல வாரியங்களில் நூற்றி ஐம்பத்தெட்டு உட்பிரிவுகள் உள்ள தொழிலாளர்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து சலுகைகளும் அரசு வழங்குகிறது. அதை பயன்பெறுவதற்கு தொழிலாளர்கள் தயக்கம் காட்டி வருகிறார்கள். அவர்கள் உரிய ஆவணங்களை அருகில் உள்ள அரசு இ சேவை மையத்திலோ அல்லது கம்ப்யூட்டர் இருக்கக்கூடிய கடையிலையோ தங்கள் தொழிலாளர் நல வாரிய கார்டினை பதிவு செய்ய வேண்டும். முதலில் அவரவர்கள் செய்யக்கூடிய தொழிலை தொழிலாளர் நல வாரியத்துக்கு பதிவு செய்ய அவசியம் முக்கியம். அவர்கள் பதிவு செய்தவர்களுக்கு என்னென்ன சலுகைகள் அரசால் வழங்கப்படக்கூடியது என்பதை பொதுவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிறகு அதை அனைவரிடமும் சொல்ல வேண்டும். அதுதான் முக்கியம். தொழிலாளர்கள் கொடுக்கக்கூடிய சலுகைகளை பெற வேண்டும். பிறகு பெற்ற சலுகைகளை அனைவரோடு தெரிவுபடுத்த வேண்டும். என்ன மாதிரியான சலுகைகள் வந்து அரசாங்கம் வழங்குகிறது என்றால், ஒருவர் விபத்து அடைந்து விட்டால், உடனடியாக விபத்து அடைந்து விட்டால் அவர்களது வீட்டில் மிக சிரமத்துக்குள்ளாவார்கள். அவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் அரசு வழங்குகிறது. அல்லது விபத்தில் ஊனம் ஏற்பட்டால், அடிபட்டால், ஏதேனும் ஊனத்தன்மை ஏற்பட்டால் அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்குகிறது. அது மட்டுமல்லாமல் கட்டுமான தொழிலாளர்கள் அவர்களுக்கு விபத்து ஏற்பட்டாலோ அல்லது ஏதேனும் ஏற்பட்டாலோ ஐம்பதாயிரம் ரூபாய் அரசு வழங்குகிறது. தொழிலாளர்களுடைய இல்லத்தில் திருமண விழா நடைபெற்றால் அவர்களுக்கு அரசாங்கம் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் இருபதாயிரம் ரூபாய் வழங்குகிறது. கல்வி உதவித்தொகைக்காக ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை படிக்கும் தொழிலாளர் குடும்பத்தினருக்கு ஆயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்குகிறார்கள். அது மட்டுமல்ல, பத்தாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய் அரசாங்கம் வழங்குகிறது. பதினொன்றாம் வகுப்பு படிப்பதற்கு பெண் குழந்தைகளுக்கு மட்டும் மூன்றாயிரம் ரூபாய் வழங்குகிறது. முறையான பட்டப்படிப்பு விடுதியில் தங்கி படித்தால் நாலாயிரம் ரூபாய் அரசாங்கம் வழங்குகிறது. முறையான விடுதியில் படித்தால் நாலாயிரம் ரூபாய் அரசாங்கம் வழங்குகிறது. தொழில்நுட்ப பட்டப்படிப்பு விடுதியில் தங்கி படித்தல் அவர்களுக்கு நான்காயிரம் ரூபாய் முதல் ஆறாயிரம் ரூபாய் வரை அரசாங்கம் சலுகைகளை வழங்குகிறது. தொழில்நுட்ப பட்டப்படிப்பு மேல் படிப்பு தங்கி படித்தல் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் அரசாங்கம் வழங்குகிறது. மருத்துவ படிப்பு எம்பிபிஎஸ் விடுதியில் தங்கி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அரசாங்கம் வழங்குகிறது. ஓய்வூதியம் வழங்குவதற்கு அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவது மாதந்தோறும் ஆயிரத்தி இரநூறு ரூபாய் அரசாங்கம் வழங்கி வருகிறது. ஒரு தொழிலாளி பொதுவாக காலி மனை வைத்து கொண்டிருப்பதால் அவர்களுக்கு வீடு கட்டுவதற்கு அரசாங்கம் நாலு லட்சம் ரூபாய் வழங்குகிறது.